எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை சங்கீதம் 118:27 கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். இருள் என்றாலே எல்லோருக்கும் பயம். அதனால் தான் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே கர்த்தர் பகலிலே மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. ஆதலால் தான் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்து நம்மை பிரகாசிப்பிக்க, நம்மை காப்பாற்ற உலகிற்கு ஒளியாக வந்தார். அவர் ஒளியாக வந்ததால் இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இருளில் இருந்த ஜனங்கள் மத்தியில் ஒளியாய் இயேசு வந்த நாளைத்தான் நாம் இப்போ கிறிஸ்துமஸ் என்று கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அவர் தமது மக்களுக்கு வெளிச்சமாக இருந்து தம்மை விசுவாசித்து பின்பற்றும் யாவரையும் பிரகாசிக்க வைக்கிறார். எனவேதான் நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார் இயேசு. ஆகவே ஒளியாகிய இயேசுவை நாம் சார்ந்திருப்போமானால், ஒளியாகிய இயேசுவை நாம் விசுவாசிப்போமானால் பாவம், பயம், வியாதி, வறுமை, தோல்வி, சோதனை போன்ற எந்த இருளும் நம்மை மேற்கொள்ள முடியாது. இதோ உங்களுக்காக ஒரு வேடிக்கையான கதை. இருட்டு ஒரு முறை கடவுளிடம் சென்று புகார் செய்தது. கடவுளே, இந்த சூரியன் எப்போதும் என்னிடம் வம்பு செய்து கொண்டு இருக்கிறது. நான் எங்கு சென்றாலும் என்னை துரத்தி கொண்டே வருகிறது. நான் மிகவும் தொல்லைப்பட்டு விட்டேன். பொழுது விடிந்தால் அது என்னை கட்டி போட்டு விடுகிறது. மாலை நேரம் வரும்போது மிகவும் சிரமப்பட்டுத்தான் நான் அதனிடமிருந்து விடுபட வேண்டியதாய் இருக்கிறது. இந்த சூரியனிடம் இருந்து தப்பிப்பதற்கு வழியே இல்லையா? கொஞ்சம் சூரியனிடம் எடுத்து சொல்லி கண்டித்து வையுங்கள் கடவுளே என்றது இருட்டு. கடவுளுடனே சூரியனை அழைத்து, நீ ஏன் இருட்டை தொல்லை செய்கிறாய்? இருட்டு உனக்கு என்ன கெடுதல் செய்தது? எதுவானாலும் என்னிடம் சொல்லு என்றார். இதை கேட்ட சூரியன், என்ன இருட்டா? இதுவரை நான் இருட்டை பார்த்ததே இல்லையே. எங்கே இருட்டு? அதை என் முன்னால் வர சொல்லுங்கள். நான் ஏதும் குற்றம் புரிந்திருந்தால் அதனிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுகிறேன். இந்த சந்தர்ப்பத்திலாவது நான் அதை பார்த்து விடுகிறேன் என்றது. சரி என்று கடவுள் இருட்டை அழைத்தார். ஆனால் இருட்டால் ஒளி இருக்கும் இடத்திற்கு வரவே முடியவில்லை. எப்படி வர முடியும்? ஒளியே இருட்டை தேடி சென்றாலும் இருட்டு மிக மிக தொலைவாக ஓடி சென்றது. ஆம் என கண்பானவர்களே, ஒளியை தன்னிடம் கொண்டிருக்கும் எவரையும் உலகின் எந்த இருளும் தோற்கடிக்க முடியாது. எனவே நம் ஆண்டவருடைய ஒளி எம் வாழ்க்கையின் இருளான இடங்களில் பிரகாசிக்க வேண்டும். நம்முடைய சோதனைகளின் மீது பிரகாசிக்க வேண்டும். நம்முடைய வியாதிகளின் மீது பிரகாசிக்க வேண்டும். நம்முடைய தோல்விகளின் மீது பிரகாசிக்க வேண்டும். நாம் போராடி கொண்டிருக்கும் எல்லா இடத்தின் மீதும் நம் ஆண்டவருடைய ஒளி பிரகாசிக்க வேண்டும். அவ்வாறு பிரகாசிப்பிக்க கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். இந்த வார்த்தையை விசுவாசித்து இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. எம்முடைய இருளை நீக்கி எம்மை பிரகாசிப்பிக்க இந்த உலகத்தில் நீர் ஒளியாய் வந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். எமது எல்லாவித இருளான சூழ்நிலைகளையும் மாற்றி போடும். இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.